Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நியூ சிலபஸில் இலக்கணத்தில் மரபு சொற்கள் part 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். part 1 ஏற்கனவே போட்டாச்சு. அது மட்டும் இல்லை, சிலபஸ் படியே ஒன் பை ஒன்னாக போட்டு வரோம். பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, மரபு சொற்கள், குறில் நெடில் எல்லாமே போட்டு வரோம். அதை பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோம்னா, ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துக்குடைய நோட்ஸும் போடுறோம். வரிசையாக எக்ஸாமும் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரபு சொற்களை ஃபஸ்ட்டு இந்த 15 வேர்டு ரொம்ப முக்கியம், மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. மரபு சொற்கள்னால் ஒரு முழு பேரை மரபு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கம்மி பண்ணி லாஸ்ட்டாக ஒரு வேர்டுக்கு கொண்டு வந்திருப்போம். அதான் மரபு சொல் அப்படின்னு. இப்போ புதுக்கோட்டைனா புதுகைன்னு அது மருவி வந்திருக்கும், அதான் மரபு சொல். அது என்னன்னு பார்த்துக்கலாம். புதுக்கோட்டையை புதுகைன்னு சொல்லுவோம். திருச்சிராப்பள்ளியை திருச்சின்னு சொல்லுவோம். உதகமண்டலத்தில் உதகை அப்படின்னு சொல்லுவோம். கோயமுத்தூரை கோவைன்னு சொல்லுவோம். நாகப்பட்டினத்தை நாகை, புதுச்சேரியை புதுவை. இந்த புதுவையும் இந்த புதுகையும் அடிக்கடி கேட்கப்பட கொஸ்டின், அடிக்கடி நம்ம மிஸ்டேக் பண்ணுற கொஸ்டினும் கூட. புதுக்கோட்டைனா அந்த கையை கோக்கு கை, அது இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சேரிய புதுச்சேரியை சேவேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுச்சேரின்னு வந்தால் வை தான், புதுவை தான் வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கும்பகோணம் குடந்தை, இதுவும் அடிக்கடி கேட்கப்பட கொஸ்டின். இதுலேயுமே கும்பகோணம் கும்பை அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் வச்சுருப்பாங்க, மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு திருநெல்வேலி நெல்லை, மன்னார்குடி அப்படின்னா மண்ணை, மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை, புரசைவாக்கம் அப்படின்னா புரசை, தஞ்சாவூர் தஞ்சை, காஞ்சிபுரம் காஞ்சி, சென்னைப்பட்டினம் சென்னை. வாங்க இப்போ பயிற்சி வினாக்கள் பார்ப்போம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டாச்சு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க, அப்போ தான் தொடர்ச்சியாக இருக்கும். எந்தைனா தந்தைன்னு அர்த்தம், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாதது இணையே கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திருவாரூர்னா கரிக்கையூர்னு கொடுத்துருக்காங்க, அதான் தப்பு, ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு கோயமுத்தூர், அதை கோவைன்னு சொல்லுவாங்க, ஆப்ஷன் சி தான். நெக்ஸ்ட்டு 29வது கொஸ்டின், கோயமுத்தூர் கோவை, அதான் சரியான இணை. நெக்ஸ்ட்டு 30வது கொஸ்டின், புதுக்கோட்டை அப்படின்னா அது எப்படி மாறும்னா சொன்னல புதுகை, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. திருநெல்வேலி எப்படி சொல்லுவாங்கன்னா மரபு சொல்ல நெல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. 31வது கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து நெல்லை, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 32வது கொஸ்டின், பொருந்தாத இணையை காண்க அப்படின்னு போட்டிருக்காங்க. புதுக்கோட்டை புதுவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்னல இப்படி தான் கொடுப்பாங்க. புதுக்கோட்டைனா கோனா கைன்னு சொல்லியிருக்கேன்னா புதுகைன்னு தான் வரணும், ஆப்ஷன் சி தான் தவறு. நெக்ஸ்ட்டு சோநாடுனா சோழ நாடு, ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
நெக்ஸ்ட்டு திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிறத திருச்சின்னு கூப்பிட சொல்லுவாங்க. Option A correct. Next 35வது கொஸ்டின். 35வது கொஸ்டினில் குணக்கு குடக்கு என்னும் பெயர் குறிப்பது எதுனா திசையை குறிக்கும். ஆப்ஷன் சி தான். 36வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் மருவு பெயர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதுரை, தஞ்சாவூர், மயிலாப்பூர் இதெல்லாம் ஊர் பேர். கோவை அதான் மருவு பேர். ஏன்னா அது ஒரிஜினல் நேம் வரும் கோயமுத்தூர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சரியான இணையை காண்க. நாகப்பட்டினம் நாகை அதான் correct. Option B. Nagapattinam Nagai option B தான் கரெக்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 39வது கொஸ்டின் பார்க்கலாம். சோழ நாடு அப்படிங்கிறத சோநாடு அப்படின்னு கொடுப்படலாம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இந்த சோழ நாடை மாற்றி கூட கொடுத்துருப்பாங்க. சோ நாடுன்னு கொடுத்துட்டு என்னன்னு கேட்பாங்க, அதுக்கு சோழ நாடு ஆப்ஷன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 40வது கொஸ்டின், உதகமண்டலத்தை ஊட்டின்னு கூப்பிடலாம் சொல்லுவாங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பொருத்தமான இணைய காண்கனா புதுச்சேரி அப்படின்னா புதுவை, சேவைன்னு ஞாபகம் வச்சுக்கிற சொன்னோன்னா இதுதான் கரெக்டு. Option A correct. பைமொழில் அப்படின்னா பம்புலி அப்படின்னு மருவி வந்திருக்கு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பூந்துருவ வள்ளி அப்படின்னா பூந்த மல்லின்னு மருவி வந்திருக்கு. ஆப்ஷன் சிக்கு தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 44வது கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாம். கோவன்புத்தூர் அப்படிங்கிறது கோயம்புத்தூர்னு மாறி வந்திருக்குது. இப்போ கோயம்புத்தூருமே மாறி கோவைன்னு தான் கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? இந்த மூணுமே இந்த மாறி மாறி வரும், நல்லா படிச்சுக்கோங்க. இதுவும் அடிக்கடி கேட்கப்படுற ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து 45வது, மன்னார்குடி அப்படின்னா மண்ணே. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தேவக்கோட்டைனா தேவோட்டை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மன்னார்குடிக்கு வந்து மண்ணே. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 48வது கொஸ்டின், வண்ணாரப்பேட்டை அப்படின்னா வண்ணே. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 49வது கொஸ்டின், நாகப்பட்டினம்னா நாகை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சோழ நாடுங்கிறது சோ நாடு. ஓகேங்களா? இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஏற்கனவே part 1 வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதிலேருந்து கண்டிப்பாக 2 கொஸ்டின் கேட்பாங்க. இந்த வீடியோவை கடைசி வர பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.